அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ். பனூஇஸ்ரவேலர்களின் காலத்தில் மூன்று நபர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த மூன்று நபர்களுக்கும் அல்லாஹு தஆலா மூன்று வகையான குறைபாடுகளை கொடுத்திருந்தார். அவர்களில் முதலாம் நபர் உடல் முழுக்க தொழுநோயால் பீடிக்கப்பட்டவராக சிரமப்பட்டுக் கொண்டிருந்தார். அவர்களில் இரண்டாம் நபர் தலையிலே முடிகளற்ற வழுக்கை தலையுடையவராக காணப்பட்டார். அவர்களில் மூன்றாம் நபர் பார்வையற்ற குருடராக தள்ளாடிக் கொண்டிருந்தார். இந்த மூன்று நபர்களையும் சோதிப்பதற்கு அல்லாஹு தஆலா நாடினான். அவர்களுக்கு முன்னால் ஒரு வானவரை மாறு வேடத்தில் அனுப்பி வைத்தார். தொழுநோயால் பீடிக்கப்பட்டிருந்த முதலாம் நபரிடத்தில் அந்த வானவர் வருகிறார். அவன் பட்டு கொண்டிருக்கும் சிரமங்களை அவதானிக்கிறார். இந்த நேரத்தில் உனக்கு விருப்பமானதை கேள், அல்லாஹு தஆலாவிடத்தில் உனக்காக நான் பிரார்த்தனை செய்கிறேன் என்றதும் அந்த நோயாளி சொல்கிறார், என் உடல் முழுக்க பரவியிருக்கும் இந்த தொழுநோய் அகன்று அழகிய தோள்கள் வேண்டும் எனக்கு. இந்த நோயினால் மக்கள் என்னை வெறுத்து ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். அல்லாஹு தஆலாவின் நாட்டப்படி அந்த வானவர் இந்த நோயாளியின் உடலை தடவி விடுகிறார். அடுத்த கணமே தொழுநோயின் அடையாளங்களற்ற அழகிய தோள்களுடையதாக அவருடைய உடல் மாற்றம் பெற்று விடுகிறது. தனக்கு கொடுக்கப்பட்டுள்ள அழகிய நிறத்தையும் குறைகளற்ற உடலையும் கண்டு அந்த மனிதர் மகிழ்ச்சி அடைகிறார். அவரை பார்த்து மீண்டும் அந்த வானவர் கேட்கிறார், செல்வங்களில் உனக்கு மிகவும் விருப்பமானது எது? ஒட்டகம்தான் எனக்கு மிகவும் விருப்பமானது என்றதும் கருத்தரித்த ஒரு ஒட்டகம் அவருக்காக கொடுக்கப்படுகிறது. அல்லாஹு தஆலா இதிலே உனக்கு பரக்கத் செய்யட்டும் என்று சொல்லிவிட்டு அந்த வானவர் இரண்டாம் நபரான வழுக்கை தலையுடைய நபரிடத்தில் வருகிறார். அந்த நபருடைய குறைபாட்டினால் அவர் பட்டுக்கொண்டிருக்கும் சிரமங்களை அவதானிக்கிறார். இந்த நேரத்தில் உமக்கு மிகவும் விருப்பமானது எது என அந்த வானவர் கேட்கிறார். என் வழுக்கை தலையை மறைக்கக்கூடிய அழகிய முடிகள்தான் எனக்கு தேவை. இந்த தலையுடன் மக்களுடைய சபைகளில் போய் அமர்வதற்கோ மக்களுக்கு முன்னால் நடமாடுவதற்கோ நான் வெட்கப்படுகிறேன். அந்த வானவர் இந்த நபருடைய தலையை தடவிவிட்டு அவருக்காக பிரார்த்தனை செய்கிறார். அல்லாஹு தஆலாவின் அருளால் அழகிய ரோமங்கள் அந்த நபருக்கு முளைத்து விடுகின்றன. ஏனைய மக்களை விட தனக்கு அழகிய முடிகள் முளைத்திருப்பதை பார்த்து அந்த மனிதர் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். மீண்டும் அந்த வானவர் அவரை பார்த்து, செல்வங்களில் உமக்கு மிகவும் பிடித்தமானது எது என கேட்கிறார். மாடுதான் எனக்கு பிடித்தமானது என்றவுடன் கருத்தரித்த அழகிய பசுமாடு ஒன்று அந்த நபருக்காக கொடுக்கப்படுகிறது. அல்லாஹு தஆலா இதிலே உமக்கு பரக்கத் செய்வானாக என்று பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த வானவர் மூன்றாம் நபரான பார்வையற்ற நபரிடத்தில் வருகிறார். பார்வை இல்லாத காரணத்தினால் அந்த நபர் பட்டுக்கொண்டிருக்கும் சிரமங்களை அவதானிக்கிறார். இந்த நேரத்தில் உமக்கு விருப்பமானது எதுவென அந்த வானவர் கேட்கிறார். எனக்கு கண் பார்வை கிடைக்க வேண்டும், அதன் மூலமாக இந்த உலகையும் அதில் வாழும் மக்களையும் நான் பார்த்து ரசிக்க வேண்டும். பார்வையற்ற இந்த நபரின் கண்களை அந்த வானவர் தடவி விடுகிறார். அல்லாஹு தஆலாவின் நாட்டம், பார்வையற்ற குருடராக இருந்த அந்த நபர் கூர்மையான பார்வையுள்ள நபராக மாறிப்போகிறார். அதன் பிறகு அந்த வானவர், செல்வங்களில் உமக்கு மிகவும் விருப்பமானது எதுவென கேட்க, ஆடுதான் எனக்கு விருப்பமானது என அந்த நபர் சொல்கிறார். அடுத்த கணமே கருவுற்ற ஒரு ஆடு அந்த நபருக்காகவும் கொடுக்கப்படுகிறது. அல்லாஹு தஆலா இதிலே உமக்கு பரக்கத் செய்யட்டும் என்று பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த வானவர் சென்று விடுகிறார். சில வருடங்கள் கழிகிறது. மூவருக்கும் கொடுக்கப்பட்டிருந்த செல்வங்கள் பெருகி பன்மடங்காகி போகிறது. ஊரிலே ஒதுக்கி வைத்து பார்க்கப்பட்டிருந்த அந்த மூவரும் இப்பொழுது பெரிதும் மதிக்கப்படுகின்ற செல்வந்தர்களாக மாறி இருந்தனர். முன்பு வந்த அதே தோற்றத்தில் அந்த வானவர் இந்த மூவரிடத்திலும் மீண்டும் வருகிறார். தொழுநோயாளியாய் இருந்து குணம் பெற்ற அந்த நபரை முதலில் சந்திக்கிறார். நான் ஒரு ஏழை பிரயாணி, என் பயணத்திலே நான் கொண்டு வந்த பொருட்களை தொலைத்து விட்டேன். இந்த நேரத்திலே எனக்காக உதவ உம்மையும் அல்லாஹ்வையும் தவிர வேறு யாரும் கிடையாது. அழகிய தோற்றத்தையும் அதிகமான சொத்து செல்வங்களையும் அல்லாஹு தாலா உமக்கு தந்திருக்கிறானே, இதிலிருந்து ஒரு ஒட்டகத்தை எனக்கு தந்தால் என் பிரயாணத்திற்கு உதவியாக அது இருக்கும். இதனை கேட்ட அந்த நபர், எனக்கு அதிகமான தேவைகளும் பொறுப்புகளும் இருக்கின்றன, தர்மம் செய்கின்ற நிலைப்பாட்டில் நான் இல்லை, நீங்கள் வேறு யாரிடமாவது சென்று உதவி கேளுங்கள் எனச் சொல்கிறார். அதற்கு அந்த வானவர், உம்மை எனக்கு தெரியும் போலுள்ளதே, சில வருடங்களுக்கு முன்னால் தொழுநோயால் சிரமப்பட்டு கொண்டு ஏழையாக இருந்த நபரல்லவா நீர்? இல்லை, இந்த செல்வங்களெல்லாம் என் மூதாதையரிலிருந்து எனக்கு வந்தவை, இந்த அழகிய தோற்றமோ நான் பிறக்கும் போதே எனக்கு கிடைத்தவை என்கிறார். அதற்கு அந்த வானவர், நீர் சொல்லும் கூற்றில் பொய்யராக இருந்தால் உன்னை முன்பு போலவே அல்லாஹு தஆலா மாற்றிவிடுவானாக என பிரார்த்தனை செய்துவிட்டு இரண்டாம் நபரிடத்தில் வருகிறார். முதலாம் நபரிடத்தில் சொன்னது போலவே தான் ஒரு ஏழை பிரயாணி எனச் சொல்லி உதவி கேட்கிறார். இரண்டாம் நபரும், எனக்கும் அதிகமான கடமைகளும் பொறுப்புகளும் இருக்கின்றன, உமக்கு உதவக்கூடிய நிலைப்பாட்டில் நான் இல்லை எனச் சொல்லி மறுத்து விடுகிறார். அதற்கு அந்த வானவர், உம்மையும் எனக்கு தெரியும் போலுள்ளதே, சில வருடங்களுக்கு முன்னால் உம்முடைய தலையிலே முடிகள் இல்லாமல் மக்களுடைய சபையிலே அமர வெட்கப்பட்டு ஒளிந்து கொண்டிருந்த நபரல்லவா நீர்? இப்பொழுது அல்லாஹ் அழகிய முடிகளையும் அளவற்ற செல்வங்களையும் உமக்கு தந்திருக்கிறானே, இந்த நேரத்தில் அல்லாஹ்விற்காக கொடை கொடுப்பதில் ஏன் தயக்கம் காட்டுகிறீர் என கேட்கிறார். இதனை மறுத்த அந்த இரண்டாம் நபர், இல்லை, இந்த முடிகள் என் பிறப்பிலிருந்தே என்னில் இருந்தவை, இந்த செல்வங்கள் எல்லாம் என்னுடைய தந்தை பாட்டனிடத்திலிருந்து எனக்கு வந்தவை, இதிலிருந்து கொடுக்கின்ற கொடுக்காமல் மறுக்கின்ற உரிமை எனக்கே இருக்கிறது, உமக்கு உதவ முடியாது என மறுத்து விடுகிறார். அதன் பிறகு அந்த வானவர், நீர் சொல்லுகின்ற கூற்றில் பொய்யராக இருந்தால் உம்முடைய பழைய நிலைமைக்கே அல்லாஹு தஆலா மாற்றி விடுவானாக என பிரார்த்தனை செய்துவிட்டு மூன்றாம் நபரிடத்தில் வருகிறார். நான் ஒரு ஏழை பிரயாணி. என் பயணத்திலே நான் கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் தொலைத்து விட்டேன். இந்த நேரத்திலே எனக்காக உதவ உம்மையும் அல்லாஹ்வையும் தவிர வேறு யாருமே இங்கு கிடையாது என சொல்லி உதவி கேட்கிறார். அதற்கு அந்த மூன்றாம் நபர், நானும் உம்மை போன்று சிரமத்தில் இருந்தவன்தான். பார்வையற்ற குருடனாக இருந்த என்னை அல்லாஹு தஆலா கூர்மையான பார்வையை தந்து வாழ வைத்திருக்கிறார். ஏழையாக சிரமப்பட்டு கொண்டிருந்த என்னை அளவற்ற செல்வங்களை தந்து என்னை சிறப்பித்து வைத்திருக்கிறார். இன்றைய நாள் உமக்கு உதவ நானே தகுதியானவன். இதோ என்னுடைய ஆட்டு மந்தை, இதிலிருந்து உமக்கு தேவையானதை எடுத்துச் செல்லும். அல்லாஹ்விற்காக நான் தருகின்ற இந்த ஆட்டை நீர் மீண்டும் திருப்பித் தர வேண்டிய அவசியமே கிடையாது என்கிறார். இந்த மூன்றாம் நபரின் அழகிய நடத்தையும் நன்றி மறவாத குணத்தையும் பார்த்த அந்த வானவர், வேண்டாம், உம்முடைய ஆட்டை நீரே வைத்துக் கொள்ளும். உம்மையும் உம் இரண்டு தோழர்களையும் சோதிக்க அல்லாஹு தஆலா நாடினான். உங்கள் மூவருக்கும் தேவையான ஆரோக்கியத்தையும் வாழ்வாதாரத்தையும் அல்லாஹு தஆலாவே வழங்கினார். உமது தோழர்களான மற்ற இருவருக்கும் கொடுக்கப்பட்டிருந்த அருட்கொடைகளுக்கான நன்றியை மறந்து மறுத்த காரணத்தினால் அவர்களுடைய நட்பாக்கியங்கள் அனைத்தையும் அல்லாஹு தஆலா பறித்துக் கொண்டார். ஆனால் நன்றியுள்ள உமக்கோ இருந்ததை விட அல்லாஹு தஆலா பன்மடங்காக்கி தரட்டும் என பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த வானவர் மறைந்து போகிறார்.
وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. وقال موسى إن تكفروا أنتم ومن في الأرض جميعا فإن الله لغني حميد.